அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சுமித்ரா தேவி அம்மா பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா 30 வருஷமாக துப்புரவு பணியாளராக இருந்திருக்கிறாங்க. எங்கே அப்படின்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில். அப்போ ரிட்டையர் ஆகும்போது ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் நடக்கும் அல்லவா, அப்போ தான் தெரியுது அந்த அம்மாவுக்கு 3 பசங்க. ஒரு பையன் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், இன்னொரு பையன் வந்து டாக்டர், இன்னொரு பையன் ரயில்வேல இன்ஜினியராக இருந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியம், ஏம்மா உங்கள் பசங்க, உங்கள் 3 பசங்களுமே சமுதாயத்தில் இவ்வளோ பெரிய உயர் பதவியில் இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் வந்து சாதாரணமாக கூட்டி பெருக்கிற வேலை இத்தனை வருஷமாக செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, அழகாக சொல்லியிருக்காங்க, நான் துப்புரவு பணி வேலை செஞ்சு தான் என் 3 பசங்களையுமே படிக்க வச்சேன். அவங்க இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணமே என்னுடைய பணி தான். என் பசங்க சின்ன வயசாக இருக்கும்போதே என் கணவன் வந்து இறந்து விட்டார். இந்த வேலை செஞ்சு தான் என் பசங்களை நான் படிக்க வச்சேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வேலையை, துப்புரவு பணி வேலையை நான் வந்து ரொம்ப நேசித்து சந்தோஷமாக செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அழகான பதில். ஸோ நம்ம இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம எந்த வேலை செஞ்சாலும் சரி, சின்ன வேலையோ அதெல்லாம் முக்கியம் கிடையாது. அந்த வேலையை ஆத்மார்த்தமாக லவ் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நமக்கு நல்லதுதாங்க பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் சுமித்ரா தேவி அம்மா வந்து அவங்க பணியை நேசித்து பண்ணியிருக்கிறாங்க, ஆத்மார்த்தமாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கிடைச்ச பரிசு அவங்க பசங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பணி தான் என் பசங்களை படிக்க வச்சுது, என் பசங்க நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு இந்த பணியை நான் தூக்கி எறிய முடியுமா, என்னால் அது முடியாதுன்னு சொல்லி ரிட்டையர் ஆகிற வரல அந்த பணியை திருப்தியோடு செஞ்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு சுமித்ரா தேவி அம்மா பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சுமித்ரா தேவின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு ஹார்ட் கொடுத்துருங்க.